ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னோடய ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் காட்ட போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பையன் கேரக்டரை பார்த்துக்கிடுங்க. பாய்ஸ் கேரக்டரு ட்ரெஸ் கலெக்ஷனை ஃபஸ்ட்டு ஐயோ வாய் கொள்ளாதே பாருங்கப்பா, சரிங்களா? ஏன்னா பெருசாக பாய் கேரக்டர்னு பெருசாக லெஜெண்டரி பாண்டெல்லாம் இருக்காது, சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க, எடுத்து வச்சுக்கிட்டேன், சரிங்களா? என்னெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க எடுத்து வச்சுக்கிட்டேன். பெருசாக வந்து பாய் கேரக்டரில் பெரிய லெஜெண்டரி காஸ்டியூம்லாம் இருக்காது. ஆனால் ஃபீமேல் காஸ்டியூம் நிறைய இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபீமேல் காஸ்டியூம்னா நிறைய லெஜெண்டரி ஐட்டம்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ஓசியில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க, சரிங்களா? நீங்கள் நல்லா பாருங்கள் எந்தெந்த ஈவெண்ட்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரீ தான், சரிங்களா? நான் வந்து ஒரு சிக்ஸ் இயர் ஓல்டு பிளேயரு, நான் வந்து செவன் இயர் ஓல்டு பிளேயர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கெஸ்ட் ஐடி கெஸ்ட் ஐடி இருந்துச்சுங்க, சரிங்களா? கெஸ்ட் ஐடி தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு செவன் இயர் ஓல்டு பிளேயருங்க. நீங்களே நல்லா பாருங்க, அமௌண்ட் கலெக்ஷன்லாம் பெருசாக கிடையாதுங்க, சரிங்களா? இந்த ஓல்டு அமௌண்ட்லாம் வச்சிருப்பேன், சரிங்களா? ஓல்டு அமௌண்ட் ரெண்டு மூணு கிடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக் பேக்கு எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே ஓசி, கரணாக்காரங்க கொடுத்த எல்லாம் ஓசி ரிவார்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், லூட் பாக்ஸு எல்லாமே ஓசி, ரெண்டு மூணு ஹெல்த் பாஸ் போட்டிருப்பேன், அந்த லூட் பாக்ஸ்லாம் இருக்குது. நான் டாப்பை பண்ண சொ இப்போ டாப்பை பண்ணலான்னு சொல்லிட்டு உருட்ட மாட்டேன். நான் டாப்பை பண்ணியிருக்கேன். மிந்தி டாப்பை பண்ணுவேன். நான் டாப் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு வருஷம் கிட்ட ஆகுதுங்க. இப்போலாம் நான் டாப்பை பண்ணுறதே கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோட சேனலில் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு வீடியோ தான் போடுவேன். ஒரு டாப்பை பண்ண மாதிரி வீடியோவே போட்டிருக்க மாட்டேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், கார் ஸ்கிரீன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீங்க, எல்லாமே ஃப்ரீ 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 ஃப்ரீயிலே வாழ்ந்துட்டாங்க, சரிங்களா? ஒன்று கூட பெருசாக டாப்பு போய் பண்ணியிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், ஜீப்பு ஸ்கின்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைக் ஸ்கின்னு, கார் ஸ்கின்னு, எல்லாமே ஆட்டோ ஸ்கின்னு வர நான் வச்சுருக்கேங்க, சரிங்களா?
ஏன்டா பெருசாகவே காஸ்டியூம் எதுவும் இருந்திருக்காது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நான் வந்து வீடியோ போடல கைஸ், சரிங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காம லைக் பண்ணிடுங்க.